Hello my dear students, welcome back to our channel Master of Physics YouTube channel. இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்றைக்கி நடந்த தமிழ் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாமில் இன்றைக்கி ஃபஸ்ட் எக்ஸாம் நடந்தது. அதுக்கான answer key தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் நான் ரெட்டில் அண்டர்லைன் பண்ணியிருப்பேன். உங்களோட ஆன்சர்ஸ் எத்தனை கரெக்ட் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம Master Of Physics யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடி அதுக்கான ஃபுல் போர்ஷன் கொஷினும் ஒன் மார்க் கொஷினும் நான் சென்ட் பண்ணுறேன். அதில் இருக்கிறது மேக்ஸிமம் வந்திருக்கிறதா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தகவல் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலும் உங்களுக்கு வேறு என்ன கொஷின்ஸ், எந்த மாதிரியான கொஷின்ஸ் உங்களுக்கு வேணுன்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம் answer key வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் முடிஞ்ச வித்தின் 15 மினிட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணப்படும். Okay, so keep வாட்சிங், subscribe our Master of Physics YouTube channel. So first one பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம், second one Maraimalai Adigal, third one Tolkappiyam, ninth one மழை, 10th இருமுகத்திரை, 11th மகிழ்ச்சி, 12th பார்த்தீங்கன்னா சருக்கம், 13 வயதில் சிறியவரானாலும் தலைவர், 14 பாடான் திணை, 4லேருந்து இங்கே இருக்குது கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது, fifth one option E, sixth one தந்தை வழி சமூக முறை, செவன்த் ஒன் இசைக்கருவி, எயித் ஒன் வினைப்படிவம். ஓகே, ஸோ இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்த கீ ஆன்சர்ஸ். உங்களோட கீ ஆன்சர்ஸ் 14க்கு எத்தனை கரெக்ட் அப்படிங்கிறத உடனே கமெண்ட் செஷனில் தெரிவிங்க. Thank you.